சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்கய்யான்னு கேட்டதுக்கு எங்களுக்கெல்லாம் அந்த அதிகாரம் இல்லைங்க, நாங்க சும்மா தெண்டத்துக்குன்னு தான் இங்க இருக்கிறோம், எங்களுக்கு ஏதோ இந்த சாராயம் விற்கிறது, ஆத்து மணல கடத்துறது, இந்த தமிழருடைய வயிற்றுல அடிக்கிறதுக்கு தான் அதிகாரம் இருக்கு, அதையெல்லாம் மத்திய அரசு தான் எடுக்கணும், எஜமானர்கள் ஊ சொல்லணும்னு உருட்டிட்டு கிடந்த கூட்டத்தை எங்கேயாவது பாத்தீங்களா? பக்கத்து மாநிலத்துல தமிழன் இடிச்சவாயனா இருக்கீங்களே நானு காரி துப்புறான். தெலுங்கானாவுல சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அங்க இடஒதுக்கீட்டை உயர்த்தி கொடுத்துட்டாங்க. பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இருந்த இருபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீட்டை நாற்பத்தி ரெண்டாக உயர்த்திட்டாங்க. பட்டியல் சமுதாயத்திற்கு இருந்த இருபத்தி பதினைந்து சதவீதம் இடஒதுக்கீட்டை பதினெட்டாக உயர்த்திட்டாங்க. பழங்குடியினர் சமுதாயத்துக்கு இருந்த ஆறு சதவீதம் இடஒதுக்கீட்டை பத்து சதவீதமாக உயர்த்திட்டாங்க. இங்க இன்னும் இந்த ஊப்பிகள் உருட்டி ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இனப்படுகொலை என்பது இதோ துப்பாக்கியை வச்சு சுட்டுத்தான் இனப்படுகொலை பண்ணணும்னு இல்லை, அவருடைய இன உரிமையை புடுங்கி அழித்து ஒழித்தோ வந்தவன் போனவெல்லாம் ஆண்டு இந்த மக்களை ஏமாத்தி ஏச்சி பழைத்தாலும் இனப்படுகொலை தான். ஏங்க பீகார்ல சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தான்னு சொன்னோம், கேட்கல. பக்கத்து மேல உங்க காங்கிரஸ் கட்சி கூட்டணிங்க, உங்க கூட்டணி கட்சி காங்கிரஸ், அது எடுக்குது தெலுங்கானால சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இன்னைக்கு இடஒதுக்கீட்டை உயர்த்தி கொடுத்துட்டாங்க. இதை பத்தி வாய் திறக்கிறதுக்கு ஒரு ஜீவன் இருக்கா பாட்டாளி மக்கள் கட்சியை தவிர? கூட்டணி கட்சியா திமுக, நாங்கெல்லாம் கூட்டணியில இருக்கிறோம் தெரியுமா, திமுக கூட்டணின்னு கும்பலாக சுத்துவோம், ஐயோ அம்மா கத்துவோம்னு கத்திட்டு கிடக்குறீங்களே தவிர பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இருக்கா? அடிப்படை உரிமை, அடிப்படை உரிமை இடஒதுக்கீடு பட்டியல் சமுதாயத்துக்காக இருந்தாலும் சரி, பழங்குடியினர் சமுதாயத்துக்காக இருந்தாலும் சரி, பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்துக்காக இருந்தாலும் சரி, அதையெல்லாம் அடமானம் வச்சுக்கிட்டு அப்படி ஒரு கூட்டணி தேவைதானா? அப்படி ஒரு கூட்டணி தேவைதானா? இதுல வேற மாநில சுயாட்சி ஈன வெங்காயம் எல்லாம் பேசுறீங்க. பக்கத்து மாநிலத்துல இருக்கிற உரிமை உங்களுக்கு இல்லைன்னு சொல்றீங்க. இதை ஒரு உருட்டு வேலை, இதையெல்லாம் மூடி மறைக்கிறதுக்கு நாங்க பாட்டாளி மக்கள் கட்சி தாய்மொழி வழி கல்வியை கொண்டு வரணும்னு சொல்லுது, ஒற்றை மொழி கொள்கையை உன்னதமான கொள்கைன்னு சொல்லுது. இவங்க ஆஹ் நாங்க மொழியை வச்சுதான் இங்க பிழைப்பு நடத்துறோம், அதை நாங்க கண்டினியூ பண்ணுவோன்னு நீங்க சும்மா நாச்சுக்கு உருட்டிட்டு கிடக்கிறது, இந்த இந்த இந்திய ரூபாய் சிம்பிளை மாத்திக்கிட்டு ரூனு உருட்டிட்டு கிடக்கிறது, இதையெல்லாம் உருட்டுறதை விட்டுட்டு நீங்க தீவிரமா எதிர்க்கிறீங்களா? எடுங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து மத்திய அரசை எடுக்கக்கூடாதுன்னு கூட சொல்லட்டுமே. எப்படி பீகார்லையும் தெலுங்கானாலையும் எடுத்தாங்க அந்த மாதிரி எடுங்க, நீங்க எடுத்து நடைமுறைப்படுத்துங்க. வழக்கு தொடுக்கிறாங்களா வழக்கு வழக்காடுங்க. அதையெல்லாம் விட்டுட்டு ஆஹ் நாங்க எஜமானர் ஊ சொல்லல, எஜமானர் ஊ சொன்னாதான் ஒத்து போன இருக்கிறீங்களா? ஒருவேளை ஒருவேளை அப்படி இருக்கிறீங்களா? இல்ல மத்திய அரசு தான் எடுக்கணும்னா மத்திய அரசுக்கு என்ன அழுத்தம் கொடுத்தீங்க? உங்களுக்கு தேவை தமிழன் வாழக்கூடாது, தமிழினம் அழிஞ்சு போகணும், இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் வாழ்ந்துட்டானா வந்தவர்களுக்கெல்லாம் இங்க ஆள முடியுமான்ற நிலைமையில இப்படியான அட்டுழியத்தை அராஜகத்தை பண்ணிட்டு இருக்கிறீங்க. கண்ணாடியை பார்த்து ஒவ்வொரு தமிழனும் காரி துப்பிக்கணும். இவங்களுக்கெல்லாம் காசை வாங்கிட்டு ஓட்ட போட்டோமேடா, இன்னைக்கு நம்ம நாளைய சந்தை நடுத்தெருவில் நிற்க போகுது, நடுத்தெருவில் நிற்க போகுது. அதான் நடக்க போகுது. நம்முடைய எதிர்காலம் எது எப்படி இருக்க போகுது என்பது இப்பயே தெரியுது. உங்கள்கிட்ட இடஒதுக்கீடே கொடுக்கணும்னா அடிப்படை என்ன இருக்கு? எப்படி உன் பிள்ளைய போய் பள்ளிக்கூடத்துல சேர்ப்ப, கால் கல்லூரியில சேர்ப்ப, நீ இப்ப அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும்? எப்படி வேலை வாய்ப்பு கிடைக்கும்? முன்னேறிய சமுதாயத்திற்கு கூட ஓட்டம் முடிச்சு ஓடி உங்களால ஜெயிக்க முடியுமா? ஓட்டம் முடிச்சு ஓடி ஜெயிக்க முடியுமா? நீ வேளாண் தொழில் செஞ்சுக்கிட்டு டவுன்ல இருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் அந்தாண்ட இருந்துகிட்டு காலையிலே நம்ம வீட்டு பிள்ளைங்கள்லாம் அப்பா அம்மாவுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு எட்டு மணிக்கு மேலதான் கிளம்பணும் பிள்ளைகள். அங்க அது மட்டும்தான் வேலை, படிக்கிறது மட்டும்தான் அவங்களுக்கு வேலை. அப்படி இருக்கக்கூடியவர்கள்ட்ட விவசாய வேலையை செஞ்சுக்கிட்டு அப்பா அம்மாவுக்கு ஒத்தாசையா இருந்துகிட்டு வறுமையின் பிடியில இருந்துகிட்டு குடிசை வீட்டுல இருந்து இருபது கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர் கால் கடுக்க சைக்கிள் மிதிச்சு போறவங்களால எப்படி போட்டிக்கிட்டு படிக்க முடியும்? அப்ப அவர்களெல்லாம் படிக்கவே கூடாது, அழிச்சு ஒழிச்சுன்ற நினப்புல திமுக இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா. இதையெல்லாம் நம்ம கவனிக்கணுமா இல்லையா? வேற யார் கேட்கறது இதை? பாட்டாளி மக்கள் கட்சியை தவிர வேற யார் கேட்கறது? சாராயத்தை ஒழிக்கணுமா? பாட்டாளி மக்கள் கட்சி தான் போராடணும். சமூக நீதியா? பாட்டாளி மக்கள் கட்சி தான் போராடணும். அடிப்படை உரிமையா? பாட்டாளி மக்கள் கட்சி தான் போராடணும். நீராதாரமா? பாட்டாளி மக்கள் கட்சி தான் போராடணும். மத்தெல்லாம் எதுக்கு இந்த கட்சி? அறுபத்தி மூணு கட்சி எதுக்கு அனைத்து கட்சி கூட்டலாம் போறீங்க? அறுபத்தி மூணு கட்சி என்னத்துக்கு இருக்கு? என்னத்துக்கு இருக்கு? ஒரு தமிழனுடைய அத்தியாவசிய தேவையை கூட பூர்த்தி செய்ய முடியாத, அடிப்படை உரிமையை கூட பெற்றுத்தர முடியாத கட்சிகள்லாம் இருந்தா என்ன, இல்லாட்டி தான்.